Vivo iQOO அப்படிங்கிற சப் பிராண்ட் ஒன்று வந்து உருவாக்கியிருக்காங்க அப்படிங்கிறத tech in tamil நியூஸில் சொல்லியிருந்தோம். இப்போ இவங்களோட ஃபர்ஸ்ட் ஸ்மார்ட் ஃபோனை லான்ச் பண்ணியிருக்காங்க. இந்த ஸ்மார்ட் ஃபோன் ஒரு கேமிங் ஸ்மார்ட் ஃபோன். ஸோ இந்த vivo iQOOல என்னெல்லாம் விஷயங்கள் இருக்குது அப்படிங்கிறத இந்த வீடியோவில் நம்ம தெளிவாக பார்க்கலாம். இதே போல் பல முக்கியமான வீடியோ பார்க்குறதுக்கு மறக்காம இந்த வீடியோக்கு ஒரு லைக் கொடுத்துட்டு கீழே இருக்கிற Subscribe மற்றும் பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணிடுங்க. அது மட்டும் இல்லாமல் மறக்காமல் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி மெம்பர்ஸ்க்கு இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்கள். Vivoவோட இந்த iQOO அப்படிங்கிற ஸ்மார்ட் ஃபோன் ஒரு gaming smart phone. So gaming அப்படிங்கும்போதே உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். பெர்ஃபார்மன்ஸில் எந்த விதமான பஞ்சமும் இருக்காது. முதல்ல இந்த ஃபோனை பற்றி பேசும்போது இதில் இருக்கிற டிஸ்பிளேலேருந்து ஆரம்பிக்கலாம். இந்த ஃபோனில் ஒரு 6.4 இன்ச் AMOLED display கொடுத்துருக்காங்க. 1080p ரெசல்யூஷனோட 19:5 ஆஸ்பெக்ட் ரேஷியோவில் வருது. 402 ppi density கொடுத்துருக்காங்க. ஃபிங்கர் பிரிண்ட் ஸ்கேனர் இந்த ஃபோனோட டிஸ்பிளேக்குள்ளேயே கொடுத்துருக்காங்க. So in display finger print scanner கொடுத்துருக்காங்க. இந்த டிஸ்பிளே ஒரு வாட்டர் ட்ராப் நாச்சோட வருது. ஸோ நல்ல ஷார்ப்பான டிஸ்பிளே தான் கொடுத்துருக்காங்க. அடுத்ததாக இந்த ஃபோனில் உள்ள ப்ராசரை பற்றி பேசுவோம். ஸோ கேமிங் அப்படிங்கும்போது தெரிஞ்சிருக்குன்னு நினைக்கிறேன். இதில் Qualcomm Snapdragon 855 chipset கொடுத்துருக்காங்க. ஸோ லேட்டஸ்ட்டான ஆக்டோகோர் சிப்செட். அதில் ஒரு கோர்ஸ் வந்து 2.84 GHz Kryo 485லையும், மூணு கோர்ஸ் வந்து 2.41 GHz Kryo 485லையும், நாலு கோர்ஸ் வந்து 1.78 GHz Kryo 485லையும் ரன் ஆகுது. கிராஃபிக்ஸ்க்காக நமக்கு Adreno 640 GPU கொடுத்துருக்காங்க. ஸோ பெர்ஃபார்மன்ஸ் எந்த விதமான பிரச்சனையும் இருக்காது. அது மட்டும் இல்லாமல் பயங்கர ஃபாஸ்ட்டாக உங்களுக்கு எந்த விதமான கேமும் எந்த விதமான பிரச்சனையும் இல்லாமல் ஹை ஸ்பீடில் ரன் ஆகும். குறிப்பாக PUBG மாதிரியான ஹெவியான கேம்ஸ் கூட ஹை செட்டிங்ஸில் ஈஸியாக ரன் ஆயிரும். அடுத்ததாக ரேம் அண்ட் இன்டர்னல் ஸ்டோரேஜை பொறுத்தவரையும் இந்த ஃபோன் வந்து 4 டிஃப்ரெண்ட்டான கான்ஃபிகரேஷனாக வருது. 6 GB RAM with 128 GB internal ஸ்டோரேஜோடும், இன்னொன்று 8 GB RAM with 128 GB internal ஸ்டோரேஜோடும், இன்னொன்று 8 GB RAM with 256 GB internal ஸ்டோரேஜோடும், கடைசியாக 12 GB RAM with 256 GB internal ஸ்டோரேஜோடும் வருது. மைக்ரோ SD card slot இந்த ஃபோனில் கிடையாது. எவ்வளோ ஹெவியான கேம்ஸ் விளாண்டாலும் இந்த ப்ராசஸர் வந்து சூடாகாமல் இருக்கிறதுக்கு இதில் வந்து சூப்பர் லிக்விட் கூலிங் சிஸ்டம் கொடுத்துருக்காங்க. அதாவது வேப்பர் சேம்பர் கொடுத்துருக்காங்க. ஸோ எவ்வளோ ஹெவியாக கேம்ஸ் விளாண்டாலும் சரி ஹீட் ஆகாது. அது மட்டும் இல்லாமல் இதில் கேமிங்காக நமக்கு AI turbo, center turbo, net turbo, cooling turbo, game turbo ஆகிய நிறைய மோட்ஸ் கொடுத்து வச்சிருக்காங்க. ஸோ இது எல்லாத்தையும் இணைச்சி மல்டி டர்போ அப்படிங்கிற அடிஷனலாக ஒரு மோடும் கொடுத்துருக்காங்க. இந்த மல்டி டர்போ நீங்கள் ஆன் பண்ணீங்கன்னா 30% வந்து உங்களுக்கு கேம் ஆப்லாம் ஸ்டார்ட் அப் பண்ணுறது பயங்கர ஃபாஸ்ட்டாக ஸ்டார்ட் அப் ஆகும். அது மட்டும் இல்லாமல் ஃப்ரேம் ரேட்ஸ்லாம் உங்களுக்கு 70% முந்தைய காட்டிலும் வேகமாக இருக்கும்னு சொல்லியிருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் நெட்வொர்க்கை பொறுத்தவரையும் வைஃபை மற்றும் 4Gயில் ஆட்டோமேட்டிக்காக நெட்வொர்க்கு ஸ்பீடுக்கு ஏற்றாப்புல மாற்றிக்கிட்டே இருக்கும்னு சொல்லியிருக்காங்க. ஸோ எந்த விதமான கேமும் இன்டரப்ட் இல்லாமல் ஃபுல்லாக ரன் ஆகணும் அப்படிங்கிற டெடிகேட்டட் சர்வீஸை இந்த ஃபோன் கொடுத்துருக்காங்க. அடுத்ததாக இந்த ஃபோனில் உள்ள camera பற்றி பேசும்போது ரியர் ஃபேஸிங்கில் நமக்கு 3 camera கொடுத்துருக்காங்க. ஒன்று 12 megapixel camera with f1.8 aperture. இது ஒரு 1.4 மைக்ரான் பிக்சல் லென்ஸில் கொடுத்துருக்காங்க. Dual pixel face detection auto focus support இருக்குது. இது ஒரு Sony IMX263 sensor. அது மட்டும் இல்லாமல் ரெண்டாவது camera ஒரு 13 megapixel ultra wide lens கொடுத்துருக்காங்க. ஸோ அல்ட்ரா வைட் ஷாட்ஸ் உங்களால் கேப்சர் பண்ண முடியும். மூணாவது camera ஒரு 2 megapixel camera with f2.4 aperture. இது ஒரு டெப்த் சென்சார். ஸோ உங்களுக்கு போர்ட்ரேட் மோட் மாதிரியான ஷாட்ஸ்லாம் இதில் கேப்சர் பண்ண முடியும். LED flash support இருக்குது. 4K resolution உள்ள வீடியோ 30 ஃப்ரேம் per second வரையும் கேப்சர் பண்ண முடியும். செல்ஃபி camera பொறுத்தவரையும் இந்த ஃபோனில் வந்து 12 megapixel front facing camera கொடுத்துருக்காங்க.
அடுத்ததாக இந்த ஃபோனில் உள்ள மெயினான விஷயம் என்ன கேட்டிங்கன்னா இதோட பேட்டரி தான். இந்த ஃபோனில் 4000 mAh battery கொடுத்துருக்காங்க. இந்த பேட்டரியால் வந்து ரொம்ப ரொம்ப ஃபாஸ்ட்டாக சார்ஜ் பண்ண முடியும். குறிப்பாக கேட்டிங்கன்னா 44 வாட் ஃபாஸ்ட் சார்ஜிங் சப்போர்ட் இருக்கிற காரணத்தினால 50% வெறும் கால் மணி நேரத்தில் சார்ஜ் ஆயிரும். ஒருவேளை ஃபுல் 100% சார்ஜ் ஆகிறதுக்கு வெறும் முக்கால் மணி நேரம், அதாவது 45 மினிட்ஸ் மட்டும் தான் எடுத்துக்கிடும். ஆனாலும் இந்த 4 வெர்ஷன், அதாவது ரேம் அண்ட் இன்டர்னல் ஸ்டோரேஜ் வெர்ஷனில் 6 GB RAM with 120 GB internal storage version வாங்கினீங்கன்னா அதில் 44 வாட் சார்ஜிங் கிடைக்காது. அதுக்கு பதிலாக 22.5 வாட் சார்ஜிங் தான் கிடைக்கும். ஸோ மற்ற 3 ரேம் அண்ட் இன்டர்னல் ஸ்டோரேஜ் கான்ஃபிகரேஷனுக்கு மட்டும் தான் இந்த 44 வாட் சார்ஜிங் கிடைக்குது. அடுத்ததாக இந்த ஃபோனில் வந்து சார்ஜ் பண்ணுறதுக்காக நமக்கு வந்து டைப் சி ரிவர்சிபிள் கனெக்டர் கொடுத்துருக்காங்க. NFC support இருக்குது, ப்ளூடூத் 5.0 சப்போர்ட் இருக்குது, dual band WiFi 3.5 headphone jack மாதிரியான சப்போர்ட்டும் அடிஷனலாக கொடுத்துருக்காங்க. ஓஎஸை பொறுத்தவரையும் ஆண்ட்ராய்ட் 9.0 பையில் வந்து ஃபன்டச் இன்டர்ஃபேஸ் 9ல் வந்து ரன் ஆகிட்டு இருக்குது. கடைசியாக இந்த ஃபோனோட விலையை பொறுத்தவரையும் இந்த ஃபோன் ஆப்டிக் ப்ளூ மற்றும் லாவா ஆரஞ்சு அப்படிங்கிற ரெண்டு டிஃப்ரெண்ட்டான கலரில் வருது. கடைசியாக இந்த ஃபோனோட விலையை இந்திய மதிப்பில் கன்வெர்ட் பண்ணி பார்த்தோம்னா 6 GB RAM with 120 GB ஸ்டோரேஜோட விலை 31,400க்கும், அது 8 GB RAM with 120 GB ஸ்டோரேஜோட விலை 34,200க்கும், 12 GB RAM with 256 GB ஸ்டோரேஜோட விலை 44,700க்கும், அதுவே 8 GB RAM with 256 GB ஸ்டோரேஜோட விலை 40,000க்கும் விற்கலாம் சொல்லி எதிர்பார்க்கப்படுது. ஸோ இது எல்லாமே கன்வெர்டபிள் price தான். india லான்ச் ஆகும்போது எக்ஸாக்டான price தெரியும். ஸோ india லான்ச் ஆகுதா இல்லையா அப்படிங்கிறதும் பொறுத்திருந்தால் பார்க்கணும். ஏன்னு கேட்டிங்கன்னா இது விவோட சப் பிராண்ட். ஸோ சப் பிராண்டை முதல்ல india கொண்டு வருவாங்களா இல்லையா அப்படிங்கிறத பொறுத்திருந்தால் பார்க்கணும். ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதா மறக்காமல் லைக் பண்ணுங்கள். மறக்காம இந்த சேனல் Subscribe பண்ணிட்டு பக்கத்துல இருக்க பெல் ஐக்கானையும் ப்ரெஸ் பண்ணுங்க. ஏன்னா மேலும் பல வீடியோக்கள் இருக்குது. நான் அருண் டெக் இன் தமிழுக்காக மற்ற வீடியோவில் உங்கள் சந்திக்கும் வரை நன்றி, வணக்கம்.